Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய தக்காளி சட்னி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து வதக்க போகிறோம் இல்லையா, அதுக்காக. இப்போ கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ உங்களோட காரத்துக்கு ஏற்ப வரமிளகா ஒரு 4ல இருந்து 5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு பிளேட்ல மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்க காரம் வந்து நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. சப்போஸ் காரம் சாப்பிடாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டா போதும். ஸோ இந்த இடத்துல நீங்க பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்க சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இன்னுமே உங்களோட சட்னியோட டேஸ்ட் வந்து செம்மையா இருக்கும். இப்போ லைட்டா வதங்கினதுக்கு அப்புறமா இதுல ஒரு 3 தக்காளி, நல்ல பெரிய தக்காளியா இருந்துச்சு, ஸோ கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்திருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயமா இருந்துச்சு அப்படின்னா 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு 3 தக்காளி. இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டா இருக்கும். இப்போ இதுல ஒரு 2ல இருந்து 3 பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. சின்னதா இஞ்சி வந்து பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். அதுக்காக ரொம்ப மசிஞ்சு கொலைய வேகணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஸோ ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். இது வதங்குறதுக்காக கொஞ்சமா நம்ம உப்பும் சேர்த்துட்டோம் அப்படின்னா, நம்ம சட்னிக்கு தேவையான உப்பை இந்த டைம்ல கூட நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டா உங்களுக்கு ஈவனா உங்களுக்கு சீக்கிரமா வதங்கியும் வரும். அதே சமயம் நம்ம போட வேண்டிய உப்பும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு நீங்க கொஞ்ச நேரம் சிம்ல வச்சீங்க அப்படின்னா சீக்கிரமா நல்லா வதங்கி வரும். இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்க, இந்த அளவுக்கு நீங்க வதக்கிக்கிட்டா போதுமானதா இருக்கும். ரொம்ப கொலைய வந்து வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா இதை வந்து நான் சட்னி வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து போட்டுடலாம். ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமா கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை இப்போ இதுல ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி உங்களோட சாய்ஸஸ் தான். கொஞ்சம் தண்ணியா வச்சிங்க அப்படின்னா இந்த சட்னி நல்லாவே இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் நான் அரைச்சிருக்கேன். இப்போ அரைச்ச சட்னியை இதுல சேர்த்துட்டோம். இப்போ இது வந்து நல்லா ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால இதுல வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஸோ ஓரளவுக்கு மட்டும் லைட்டா ஒரு கொதி வந்தா போதும். இப்போ எனக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரோட்டு சைட்ல கிடைக்கக்கூடிய அந்த சட்னி டைப்ல தான் இருக்கும். நம்ம இப்போ ரோட்டு கடையிலலாம் சாப்பிட்டோம் அப்படின்னா சட்னியோட ஃப்ளேவரும் சரி நல்ல காரமாகவும் இருக்கும். அதே சமயம் அதுல ஒரு ஸ்வீட் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக கொஞ்சமா நாட்டு சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம்ல நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டை இன்னுமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்கும். அதுக்காக தான். ஏன்னா ரொம்ப காரமா இருக்கும் இல்லையா? இப்போ அந்த ஸ்வீட் சேர்க்கும் போது அது ஈவனா கிடைச்சிரும். நான் வந்து இன்னைக்கு நாட்டு சக்கரை வெல்லம் இல்லை அப்படிங்கிறனால கொஞ்சமா சுகர் வந்து ஒயிட் சுகர் தான் சேர்த்திருக்கேன். ஸோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்தீங்க அப்படின்னா இன்னும் பர்ஃபெக்டான டேஸ்ட் வந்து கண்டிப்பா கொடுக்கும். அவ்வளவுதான், நம்ம ரோட்டு கடை ஸ்டைல்ல இன்னைக்கு ஒரு தக்காளி சட்னி பார்த்துருக்கோம். இந்த சட்னி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அப்பதான் நீங்க உடனே பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.